கல்லில் ஒளி எழுப்பி கடலை தொட்டு புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி நெல்லில் மணி பொழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே நீ வாழியவே, என் நாவில் நடம் பயிர்ந்த நறுந்தமிழே உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி தொடங்குகிறேன் எனது உரையை. எனக்கு இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு ஐயா தேவதேவன் அவர்களுடைய கவிதைகளை பற்றி சொல்ல வேண்டும். என் உள்ளம் கவர்ந்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். தாருங்கள் உங்கள் செவிகளை. ஐயா தேவதேவன் அவர்கள் நவீன கவிதைகளில் மிகச் சிறந்தவர். நவீன கவிதை என்றால் நவீனம் என்ற பொருள் புதிய புதுமையான அப்படின்ற பொருட்களை வந்து தரும். இந்த நவீன கவிதை அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ரொம்ப பாராட்டத்திற்கு உள்ள உள்ளான ஒரு கவிதை தொகுப்புகள் தான் இது. அந்த கவிதை தொகுப்புகளுக்கு ஒரு முன்னோடியாக விளங்கியவர் தான் ஐயா தேவதேவன் அவர்கள். ஐயா தேவதேவன் அவர்களுடைய இயற்பெயர் வந்து கைவல்யம். அந்த கைவல்யம் அப்படின்ற பெயரை வந்து ஈவேரா அவர்கள் அவருக்கு சூட்டி இருக்கிறார். அந்த ஈவேரா அவர்களுக்கு ஈவேரா அவர்களுடைய அந்த பெயர் வந்து அவருக்கு எப்படி சூட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தா, ஐயாவினுடைய தா அப்பா பிச்சுமணி அவர்கள் வந்து ஈவேராவுடைய ஒரு பெரிய தொண்டன். அவர் ஈவேரா அவர்கள் வந்து தூத்துக்குடிக்கு ஒரு மாநாட்டுக்கு வந்திருந்த போது ஐயா அவர்களுக்கு கைவல்யம் அப்படின்ற பெயர் வந்து சூட்டப்பட்டது. நவீன கவிதைகளில் முதன்மை வாய்ந்த இவர் சிறந்த கவிதைகளாக மின் பொழுதே, தூரம், மறக்கப்படாத வீடு, நட்சத்திர மீன், மார்கழி, அமுத நதி, மகாநதி, யாம் பெற்ற இன்பம், மலர் தேடும் மலர், கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று கவிதை தொகுப்புகளை ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறாரு அப்படின்றா அதை விட பெருசு வேற எதுவுமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லை, இவருக்கு விஷ்ணுபுரம் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்கம் விருது, கவிக்கோ விலங்கு உள்ளிட்ட பல விருதுகள் இவர் வென்றிருக்கிறாரு. அலிபாபாவும் மோர்ஜியானாவும் சொல்லப்படக்கூடிய நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய சொந்த முயற்சியிலே ஐயா அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாரு. என் உள்ளம் கவர்ந்த ஒரு நான்கு கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையில் அவன் வாழுகின்ற வாழ்க்கையில் அவன் எப்படி வாழ வேண்டும், அவன் எதனை வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னோடியா எடுத்துக்கணும் அப்படின்றத இந்த கவிதை மூலமா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. ஊர்ந்து சென்று கொண்டிருக்கும் சின்னஞ்சிறு வண்டுகள் போன்று, ஊர்ந்து சென்று கொண்டிருக்கும் சின்னஞ்சிறு வண்டுகள் போன்று இந்த மனிதர்களுக்கு தான் எத்தனை திமிர். உச்சியிலிருந்து சூரியன் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆம், உச்சியிலிருந்து சூரியன் பார்த்து கொண்டிருக்கிறான். மனிதர்களாகிய நீங்களோ ஊர்ந்து சின்ன சின்ன அடிகளாகத்தான் உங்களை வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் அனைவருக்கும் முதன்மையாக உங்கள் அனைவரின் உயரத்தை உடையும் அதிகமான ஒரு உயரத்தில் சூரியன் ஒருவன் இருந்து உங்கள் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் பார்க்கின்றானே என்று எண்ணியாவது கொஞ்சம் சற்று வேகமாக நடந்து பாருங்கள், வாழ்க்கையில் முன்னேறி பாருங்கள் என்று கூறியுள்ளார்.
அதே போல எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்று கூறுவார்கள். ஆம், எண்ணும் எழுத்தும் கண்ணெனப்பகும் என ஆத்திச்சூடியில் கூறப்பட்டுள்ளதல்லவா? எழுத்துக்களின் முன்னு முன் எழுத்துக்களுடைய முன்னுரிமை எவ்வளவு அப்படின்றது நமக்கு தமிழ் மொழியே நமக்கு சொல்லியிருக்கு. ஆனா என்னுடைய எண்கள் இருக்கக்கூடிய அறிவையும் எண்களில் இருக்கக்கூடிய நுண்ணத்தை நுண்ணத்தையும் வந்து நம்மளுடைய கவிஞர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் ஒரு கவிதையில. ஒன்று ஏழாகிறது ஆறு வந்தவுடன், ஒன்று ஏழாகிறது ஆறு வந்தவுடன் சேர்ந்து கொண்டதாலேதான் மிக கெத்தாக சற்றே சாய்ந்து நின்று பார்க்கிறது. இந்த கவிதையை வந்து கவிஞர் வந்து நம்மளோட மக்கள் வாழ்க்கையோட சேர்த்து பார்த்திருப்பாரு. அதாவது ஆறு அப்படின்ற எண் வந்து இணைவிற்காக நிற்கக்கூடிய ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. ஆறு அப்படின்றது இணைவிற்காக நிற்கக்கூடிய ஒரு எண். ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்னா நம்பர் வந்து மக்களுடைய மாற்றத்திற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. இணைவிற்காக நிற்கக்கூடிய ஆறுன்ற எண்கள் தான் நம்ம மனிதர்கள். மனிதர்கள் வந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு துயரத்துல ஆழ்ந்து இருக்கும்போது நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நமக்கு கரம் கொடுக்க யாராவது வந்துட மாட்டாங்களா, உனக்கு பா உனக்கு நான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தைகளை சொல்லிட மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கும் போது நம்மளோட வாழ்க்கை வந்து நமக்கு ஆறா வந்து இருக்கும். ஆறுன்ற எண்ணா வந்து வடிவமைச்சிருக்காரு. அந்த ஆறுன்ற எண்ணோட ஒன்று அப்படின்ற எண் இணையும் போது, அதாவது ஒன்றுன்ற எழுத்து வந்து மாற்றத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அந்த மாற்றத்தின் அடையாளமா உனக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் நம்மோடு வந்து சேரும் பொழுது நம்ம ஏழாகும். அதாவது ஏழு அப்படின்ற எண் வந்து முழுமை, புதுமை, பரிபூரணத்தின் உருவமாக கருதப்படுகிறது. அந்த ஏழு அதிசயங்களை விடவா இந்த எண் ஏழு பெரிதாகிவிட்டது. இறுதியாக ஒரு கவிதையை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு தலைவன் ஒரு தலைவியின் மீது இருக்கக்கூடிய காதல் பற்றினை ஒரு கவிஞன் ஒரு மூணு வரிகளில் எப்படி சொல்ல முடியும் என்றால் அதற்கு ஒரு சிறந்த முன்னோடி நமது கவிஞர் தேவதேவன் ஐயா அவர்கள்தான். முழு நிலவை கொண்ட கவியின் துயரோ, முழு நிலவை கொண்ட கவியின் துயரோ. முழு நிலவு எப்ப வரும் தெரியுமா? அமாவாசைக்கு மட்டும்தான் வரும். அந்த அமாவாசை வாசத்துக்கு ஒரு வாட்டம் மட்டும்தான் வரும். அந்த நிலவைக்கு, அந்த நிலவோட அழகுக்கு இணையா கவிஞர் வந்து தன்னுடைய தலைவியினுடைய அழகை வந்து ஒப்பிட்டு கூப்பிட்டிருப்பாரு. முழு நிலவை கொண்ட கவியின் துயரோ, விழிகளாய் நிறைந்த பறவையின் தோகைகளோ, என் செல்லமே நீ நீ நெடுங்கூந்தலுக்கு அழகு நிகர் உண்டோ என்று. கவிதை என்பது ஒரு சொல்லில் விளையாட்டோ வெறும் அருகியல் மாத்திரமோ அல்ல.
முடிச்சிருமா? நேரம் ஆயிடுச்சுமா? ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.
அது ஒரு வாழ்க்கையின் லட்சியமாகவும் ஆசை, கனவு, துணையாகவும் கருதப்படுகிறது. கவிதைக்கு உணர்வுகள் கொடுக்க முடியும் என்றால் அது நம்மால் மட்டுமே முடியும். அப்படிப்பட்ட உணர்வுகளை நாமும்
ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.
நாமும் பயன்படுத்துவோம் என்று நல் வாய்ப்பிற்கு வினைவு நன்றி பாரதி.
நன்றி நன்றி தங்க.